ஆந்திராவில் இறுதிக்கட்ட பிரக பிரச்சாரத்தில் நகரி தொகுதியில் போட்டியிடக்கூடிய ஆர்கே ரோஜா அவர்கள் வந்து தற்பொழுது பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த பிரச்சாரத்தில் இவருக்கு எவ்வாறு வந்து வெற்றி வாய்ப்புகள் உள்ளது என்பது குறித்து தெரிந்துள்ளார். சார், இப்போ நீங்கள் தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வரீங்க, எப்படி இருக்கு மேடமுக்கு? ரெண்டு முறை வந்து வெற்றி கொடுத்தாங்க இந்த மக்களை, மூன்றாவது முறை ஆர்டிக் வெற்றிக்கு எப்படி இருக்குங்க?
மிக சிறப்பாக இருக்குது. தொகுதி முழுக்க நீங்கள் பார்த்தீங்களா, இது மாதிரி வந்து வாட்டு வாக்கு கேட்க வர மாதிரி இல்லை, ஏதோ வெற்றி விழாவுக்கு வர மாதிரி இருக்குது. எல்லா ஊர்லேயுமே வந்து இது மாதிரி ஆரவாரத்தோடு தான் எங்களை ரிசீவ் பண்ணுறாங்க. நிச்சயமாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும். அது வந்து சிஎம்மோட மிகப்பெரிய நல்ல நல உதவிகள்லாம் இருக்குது. ஏற்கனவே வந்து கடந்த ஐந்து வருடங்களில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபா தான் இந்த முனிசிபாலிட்டி பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா வந்து இந்த ந நல உதவிகள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டெவலப்மெண்ட் அந்த எல்லாமே. அதனால் வந்து நிச்சயமாக வெற்றி.
ஆனால் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து உங்கள் மேலே வந்து அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகள் வச்சுருக்காங்க. அதாவது அவங்க அவங்களோட ஃபேம் ஃபேமிலி மட்டும் தான் டெவலப் ஆச்சு இந்த பத்து வருஷத்தில், ஆனால் வந்து இந்த ந இந்த தொகுதி வளர்ச்சி பெறலன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சி எப்போ எப்படி சொல்லுவாங்க பாஸ்? எதிர்கட்சி நாங்கள் இங்கே நாங்கள் இங்கே வருவதற்கு முன்னே இதை விட வசதியாக இருந்தோம்.
இல்லை, நீங்கள் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் இங்கே வந்த பிறகு வசதியாக இல்லை. நாங்கள் இங்கே வரும்போது எங்களுக்கு வந்து பதினோரு கார் சொந்தமாக இருந்தது. என்னோடய சம்பளம் வந்து அன்றைக்கி ஒரு கோடி ரூபாய். இது எல்லாம் அன்றைக்கி நான் சென்னையிலே பாதி வீடு வாங்கியிருக்கலாம். அதனால் இங்கே வந்த பிறகு நான் வசதியாக இல்லை, வசதியாக இருந்து தான் இங்கே வந்தேன். வந்த பிறகு வரும்போது இருந்த வசதியை விட எங்களோட வசதி இப்போ கம்மியாக இருக்குது. அதனால் வந்து இங்கே வந்து சம்பாதிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து இது வந்து ஒரு சேவை தான் தவிர இதுக்காக இதுவும் இல்லை. இது தனிப்பட்ட முறையில் கூட இந்த தொகுதியில் எங்களோட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் எங்களால் சேவை செய்கிறது தான் எங்கள் நோக்கமே தவிர சம்பாதிக்கிறது இதை விட வந்து எங்களுக்கு வந்து வே சினிமாவில்னா இன்றைக்கி வந்து பல கோடியில் சம்பாதிக்க முடியும். அதனால் இந்த ஒரு பெரிய இது வந்து எங்களுக்கு பெரிய வருமானம் வர வேண்டிய அவசியம் இல்லை. இதில்
இங்கே நெசவு தொழிலாளர்கள் அதிகமாக இருக்காங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க? வரக்கூடிய அஞ்சு வருஷத்துல அவங்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்கு என்ன ஒரு முக்கியமான குறை?
இது வரைக்கும் இந்த ஐம்பது வருஷத்தில் வந்து எந்த அரசாங்கமே நெசவு தொழிலாளி பற்றி கண்டுக்கிட்டதே இல்லை. அவங்களுக்கு ஒரே ஒரு குண்டுமணி அளவு உதவி கூட இந்த எந்த அரசாங்கமும் பண்ணதில்லை. அது காங்கிரஸும் பண்ணதில்லை, டிடிபியும் பண்ணதில்லை. இங்கே வந்து வந்த பிறகு தான், ஒய்சிபி ஆட்சிக்கு வந்த பிறகு தான் ரோஜாம்மா வந்து எல்லாம் எம்எல்ஏ ஆன பிறகு, மந்திரி ஆன பிறகு முதல் முறையாக இங்கே இருக்கிற தொழிலாளர் நெசவு தொழிலாளருக்கு வந்து முப்பது லட்சம் மீட்டர் அரசு யூனிஃபார்ம் மீட்டர் நெய் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க.
User charge
அதை வந்து கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி வந்து எட்டு ரூபா மீட்டர் கூலி கொடுத்துருக்கும்போது நாங்கள் பன்னிரெண்டு ரூபா கொடுக்கணும்னு சொல்லி அதை உயர்த்தி கொடுத்து அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். அது மட்டும் இல்லாமல் அரசுக்கிட்ட பேசி வந்து முந்நூறு கோ லட்சம் மீட்டர், அதாவது மூணு கோடி மீட்டர் வருஷத்துக்கு அரசாங்கம் வந்து யூனிஃபார்முக்காக கொடுக்குறாங்க. அதில் எங்களுக்கு பத்து சதவீதம் கொடுக்கணும்னு சொன்னோம். அப்புறம் எல்லா கட்சிக்காரர்களையும் நாங்கள் ஒய்சிபியில் இருந்தால் ஒய்சிபி மட்டும் இல்லை, டிடிபி, பிஜேபி எல்லாரையும் வந்து கூட்டு போய் சிஎம் கிட்ட உட்காந்து பேசி எங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் அளிப்பதாக ஒத்துக்கொண்டார். அதாவது வந்து எண்பது லட்சம் மீட்டர் வந்து இந்த நகரி மற்றும் நாராயணபுரம் புத்தூரில் இருக்கிற நெசவாளருக்கு அலாட் பண்ண ஒத்து ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் வந்து அதனால் வந்து எங்களுக்கு மா வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இவங்க தொழில் பண்ண வேண்டிய தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
user charges
அது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில் போன வருஷத்தில் இருந்தது அவங்களுடைய யூசர் சார்ஜ் அதெல்லாம் இன்றைக்கி ஒரு ரூபாயாக இருந்தது வந்து ஆறு காசாக குறைச்சிருக்கோம். வந்து ஒரு ஒரு நெசவாளருக்கும் ஒரு யூனிட்டுக்கு ஒரு ரூபாய் இருந்தது அந்த யூசர் சார்ஜ் மட்டும், அது ஒரு ரூபாயிலேருந்து ஆறு காசு குறைச்சிருக்கும்.
யூனிட்டுக்கு
ஏறக்குறைய தொண்ணூற்றி நாலு காசு குறைச்சிருக்கோம்.
இருபத்தி நாலாயிரம்.
எல்லாருக்கும் வந்து முந்நூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் மாதத்துக்கு அவங்களுக்கு வந்து அதை குறைச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துலேருந்து அவங்களோட இது வந்து பழைய இது எஃபிஏ சார்ஜஸ்லாம் கட் பண்ணி இன்றைக்கி மிக இது கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்து அவங்களுக்கு வந்து நெசவாளர்களுக்கு நேத்தன்ன நெசங்கிற பேரில் இது கொடுத்துருக்காங்க.
Nethanna Nestham twenty four thousand. Nethanna Nestham.
அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நாலு தறி வாங்குறதுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் வந்து லோன் கொடுக்கறதுக்கு உண்டான இது கொடுத்து பேசியிருக்காங்க. அது வந்து ஏ ஏற்கனவே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அரசுக்கு வந்து நிச்சயமாக ப இந்த நாலாயிரம் குடும்பங்கள் இங்கே இருக்காங்க. எங்கள் தறி நெய்கிற தொழிலில் நாலாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் இருக்காங்க. அந்த குடும்பங்களோட வளர்ச்சி வந்து அடுத்த அஞ்சு வருஷத்தில் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இது வந்து சவுத் இந்தியா தான், சவுத் இந்தியாவோட மான்செஸ்டராக இருந்தது நகரி அன்னைக்கு. இன்றைக்கி வந்து அதுலேருந்து ரொம்ப கீழே போயிருக்கு. இங்கேருந்து வாங்கி பாவுநூல் கொள்முதல் பண்ணவங்களாம் இன்றைக்கி மிகப்பெரிய திருச்செங்கோடு, ஈரோடுலாம் இதை விட பெரிய லெவலில் வளர்ந்துட்டாங்க. அன்றைக்கி ஆயிரம் கோடி ரூபாய் தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க நகரிலேருந்து. நகரி காட்டங்கிறது உலகத்தில் ஃபேமஸான தொழில். அது அப்படியே நலிஞ்சிட்டே வருது. அதை வந்து மீண்டும் அந்த பொழுது நாங்கள் கொண்டு வருவோம்.
இங்கே இங்கே டெக்ஸ்டைல் பார்க் அமைப்பும் ஐநூறு யூனிட் மின்சாரம் தருவோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க தெலுங்கு தேச கட்சிக்காரங்க. அது எப்படி பார்க்குறது? தெலுங்கு தேச கட்சிக்காரங்க ஐநூறு யூனிட் மின்சாரம் நெசவுக்கும் அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல் பார்க் அமைப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஏபிஐஐசிசி சேர்மனாக இருந்தும் இங்கே வந்து டெக்ஸ்டைல் பார்க் கொண்டு வரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. அது எப்படி பார்க்குறது?
Telugu Desam பார்ட்டிக்கு குற்றச்சாட்டு பண்ணுறது தவிர வேறு எதுவுமே தெரியாது. Last two thousand fourteen to two thousand nineteen அவங்க தான் ஆட்சியில் இருக்காங்க. முனிசிபாலிட்டி கழிச்சிடுவோன்னு சொன்னாங்க, முனிசிபாலிட்டி கலைக்கவே இல்லை. டெக்ஸ்டைல் பார்க்கு முப்பத்தஞ்சு வருஷமாக சொல்லிகிட்டே இருக்காங்க, இது வரைக்கும் பண்ணல. சும்மா எலெக்ஷன் வந்தால் பொய் பொய்யா பேசுகிறது, அதுக்கப்புறம் ஜனங்களை ஏமாற்றிட்டு ஓட்டு போட்டுக்கிறது, அப்புறம் ஜனங்களை வந்து ஏமாற்றிட்டு போயிடுறது. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெசவார்களுக்கும் சரி, ஏழை மக்களுக்கும் சரி, ஒவ்வொரு வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்குமே வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. பசங்களை படிக்க வச்சு அம்மாவடி கொடுக்குறாங்க, ட்வாக்ரா செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஆசரா கொடுக்குறாங்க, சுண்ணா வட்டி கொடுக்குறாங்க. Forty five years to sixty years நடுவில் இருக்கா ஓல்ட் லேடிஸ்க்கு வந்து சேயுத்தை கொடுக்குறாங்க. அண்ட் வீவர்ஸ்க்கு வந்து நேத்தனா நேஸ்தம் கொடுக்குறாங்க. ஸோ ஃபார்மர்ஸ்க்கு வந்து ரைத்து பரோசா. இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஃபைனான்ஷியல் சப்போர்ட் கொடுத்துட்டு அவங்கள வந்து டெவலப் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெவலப்மெண்ட் முனிசிபாலிட்டியில் ரூரலில் பார்த்தீங்கன்னா இந்த Sachivalaya buildings, R B K buildings, wellness centres, P H Cs, urban health centres, hundred bedded hospitals with dialysis centre, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது. பார்க்ஸ் இருக்குது. பாலிடெக்னிக் காலேஜ் கட்டி கொடுத்துருக்கேன் நான், ஐடிஐ காலேஜ் கட்டி கொடுத்துருக்கேன் நான். டி டி அது மட்டும் இல்லாமல் இப்போ டிஸ்ட்ரிக்ட் டிவிஷன் ஆனதில் நகரி தொகுதின்னு வந்து நான் ரெவென்யூ டிவிஷன் ஆக்கினேன். ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்திருக்கு, மோட்டார் வெஹிக்கிள் ஆஃபீஸ் வந்திருக்கு, டிஎஸ்பி ஆஃபீஸ் வந்திருக்கு. ஸோ எங்கேயுமே போக தேவையில்லாமல் என்னோட மக்களுக்கு எல்லாமே அவங்க கையில் இருக்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி எந்த மினிஸ்டருமே பண்ணல. இங்கே ஒர்க் பண்ண சங்காரெட்டியும் மினிஸ்டராக பண்ணியிருக்காங்க, முத்துகிருஷ்ணம் நாயுடு மினிஸ்டராக பண்ணியிருக்காங்க. ஆனால் யாரும் செய்யாத அளவுக்கு இந்த அஞ்சு வருஷத்தில் டூ இயர்ஸ் கோவிட் போனாலும் அந்த டூ இயர்ஸில் கூட நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம், நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்கோம். இந்த மூணு வருஷத்தில் நிறைய டெவலப் பண்ணியிருக்கோம். அஞ்சு மண்டலத்தில் நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் road, drain, lights, so minimum ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துட்டு டெவலப்மெண்ட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு நல்ல education free of cost, quality health support, Aarogyasri five லேக்ஸ்லேருந்து ஒரு ஃபேமிலிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இப்போது ஏற்றிருக்கோம். ஸோ எது எந்த ஆப்ரேஷன் இருந்தாலும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, நல்ல ஹாஸ்பிட்டலில் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்குது கவர்மெண்ட்லேருந்து. ஒவ்வொரு வீட்டுக்கு போய் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாம் கூட கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி எந்த அரசு எந்த ஸ்டேட்டில் பண்ணல, ஒரு ஜெகன்மோகன் ரெட்டி ஏபியில் மட்டும்தான் பண்ணுறாங்க.
நீ டிடிபி விட்டு வேறு இருக்காங்க, டிடிபியை
அது மட்டும் போதும்.
இல்லை, உங்களுடைய ஆர்டிக் வெற்றியோடு சேர்த்து ஜெகன்மோகன் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை இந்த தடவை வந்து கைப்பற்றுவார் நீங்கள் எதிர்பார்க்க?
தவிர வேறு என்ன?
ஏன்னா ஸ்டேட்டில் ஒன் செவன்ட்டி ஃபைவ் கான்ஸ்டியூன்சிஸ் இருக்குது. Every house including Chandrababu Naidu constituency, every house அவங்க வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வாங்கிட்டே இருக்காங்க அண்ட் டெவலப்மெண்ட் ப பார்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்களா, குப்பம் சந்திரபாபு நாயுடு கான்ஸ்டியூன்சி அது கூட முனிசிபாலிட்டி ஆக்குனாரு, ரெவென்யூ டிவிஷன் ஆக்குனாரு. அவங்களுக்கு குடிக்கிற தண்ணி எவ்வளோ பிரச்சனையும் அவங்க எல்லாருக்கும் தெரியும், அது கூட கொண்டு வந்தார். ஸோ அது அப்போசிஷன் லீடர் கான்ஸ்டியூன்சி இல்லை, சிஎம் கான்ஸ்டியூன்சி இல்லை, என்னோட கான்ஸ்டியூன்சி இல்லை, ஒன் செவன்ட்டி ஃபைவ் கான்ஸ்டியூன்சிஸ் ரேண்டமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. எல்லா வீட்டுக்கு வெல்ஃபேர் கொடுத்துருக்காங்க. So we are targeting one seventy five.
Thank you madam. அதாவது இந்த முறை வந்து நகரி தொகுதி மட்டுமல்ல, ஆந்திர மாநிலத்தில் உள்ள நூற்றி எழுபத்தைந்து தொகுதிகளும் வந்து வெற்றி பெற்று ஜெகன்மோகன் மீண்டும் வந்து ஆட்சியில் வந்து கைப்பற்றுவார் என்பது ஆர்கே ரோஜா அவர்களுடைய கருத்தாக தெரிவித்துள்ளார்.